நீங்கள் நல்லா நினச்சி பாருங்களேன், எங்கள் வெளியில் சொல்ல முடியாத துக்கங்கள் நிறைய இருக்கும் மனசில். அந்த இருதயத்தின் கசப்பு இருக்குது பாருங்க, யார் இடத்திலும் சொல்ல முடியாத கசப்புகள் நிறைய நம்ம இருதயத்தில் கிடக்கும். ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி சொல்லிட்டாங்களே, நான் யார் இடத்துல சொல்ல, மனைவி எடுத்து சொன்னால் கோவித்துக் கொள்வார், கணவன் எடுத்து சொன்னால் கோவித்துக் கொள்வார், நான் யார் இடத்துல சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லைங்க. தேவனுடைய பாதத்தில் அமருங்க. இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் மனசில் என்ன துக்கம் நிறைந்திருக்குதோ, உங்கள் இருதயத்தின் துக்கம் என்ன இருக்குதோ, தேவனிடத்தில் நேராக பேசுங்க. கர்த்தர் இந்த ஆண்டு அந்த துக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பார், நிச்சயமாய் கொடுப்பார். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய். இந்த இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கு தான், வேற யாருக்கும் தெரியாது. அந்த கசப்பை மாற்றக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்குன்னா ஒரே ஒருத்தர் என் தேவனாய் கர்த்தர் இடத்துல தான் இருக்குது. அவர் பக்கத்தில் முழங்கால் படியிடுங்க, சொல்லுங்க. அன்னாள் எவ்வளவு கசந்த மனம் கசந்த அழுதாள், கொடுத்தார் பிள்ளையை. கவலைப்படாதங்க.